ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஆஃப் ஸ்டேஜில் இருக்கிற ஒரு பில்டிங்கோட consild wiring pipe அடிக்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ அதுக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். வாங்க சைட்டுக்கு போயிட்டு ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அப்படியே ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இந்த வீடியோ முழுசாக பார்ப்போம். இப்போ நம்ம சைட்டுக்கு பக்கத்தில் வந்துட்டோம். இதுதான் நம்ம சைட்டு. இப்போ ஒர்க் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஜங்ஷன்லாம் ஓப்பன் பண்ணிடலாம். எல்லாமே உள்ளே போயிடுச்சு. இப்போ கொத்தி எடுத்தோன்னே இந்த மாதிரி நம்ம எல்லாம் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக கிளியர் பண்ணிவிட்டு நம்ம செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வேலையை தொடங்கலாம். இப்போ எல்லா ஜங்ஷனையுமே நம்ம க்ளீன் பண்ணி ஓப்பன் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்ப்ரிங் தள்ளி அதில் எதுவும் பிளாக் இருக்கா அப்படின்றத செக் பண்ணிடலாம். இப்போ எல்லாமே ஆல்மோஸ்ட் கலவைக்குள்ளே போயிடுச்சு ஜங்ஷன்லாம். ஏன்னா இந்த இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது கொஞ்சம் சரிவாக இருக்குது. இந்த சரிவுக்கு நம்ம டெப்த்து ஜங்ஷன் வைக்க முடியாது. வச்சோம் அப்படின்னா அது வெளியே நீட்டிகிட்ருக்கும். அதனால் கஸ்டமர் சொன்னது சின்னதே வச்சுருங்க, அது உள்ளே போனால் கொத்தி எடுத்துக்கலாம் அப்படின்னு. இப்போ நம்ம ஸ்ப்ரிங்கு அதில் தள்ளி இருக்கோம். இப்போ இந்த ஸ்ப்ரிங்கு எல்லா ஜங்ஷன்லேயுமே நம்ம வந்துருச்சா, எல்லா பைப்புக்குமே எந்த பைப்பும் பிளாக் இல்லாமல் வருதா அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மார்க் பண்ண ஆரம்பிப்போம். இப்போ ஸ்ப்ரிங் விட்டு செக் பண்ணோம், எல்லாமே இதாக இருக்குது. அதெல்லாம் ஃபுல்லாக வீடியோவில் போட்டுட்ருந்தோம் அப்படின்னா பத்தாது, அது உங்களுக்கே தெரியும். இப்போ இது தான் ஹால். நமக்கு இப்போ ஒர்க் பண்ணுறது ஹாலும், பின்ன ஒரு பெட்ரூமு, பின்ன அவுட்ரு. பேலன்ஸ் எல்லாம் நம்ம பண்ணியாச்சு, அது வீடியோ போட முடியல. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம மார்க் பண்ணிடலாம். மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மிஷினை ஓட்டிட்டு காடி எடுத்துகிட்டு பைப் அடித்தோம் அப்படின்னா ஒர்க் முடிஞ்சிச்சு. இது பாருங்கள் எப்படி பண்ணுறோம் அப்படின்றத. இப்போ முடிஞ்சளவு நம்ம மார்க் பண்ணும்போது கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக மார்க் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம அந்த பாக்ஸை வச்சே நம்ம பைப்பு எப்படி போகுது அப்படின்றத நம்ம கெஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நாளைக்கு எல்லாம் ஃபினிஷிங் ஒர்க் முடிஞ்சதுக்கப்புறம் இன்கேஸ் ஒரு ஃபோட்டோ ஃப்ரேமு இல்லை எதுக்கோ ஒரு ஸ்க்ரூ பண்ண வேண்டிய ஒரு நிலமை வருது அப்படின்னா நம்ம அந்த இடத்துல நம்ம நம்பி பயப்படாமல் ஸ்க்ரூ பண்ணலாம், ட்ரில் பண்ணலாம். இல்லை அப்படின்னா உள்ள வயரில் ஹோல்ஸ் ஆகுறதுக்கான ஒரு சான்ஸ் இருக்குது. அதனால் முடிஞ்சளவு நம்ம காடி ஓட்டும் போதே பாக்ஸுக்கு முடிஞ்சளவு ஸ்ட்ரைட்டாகவே பைப் போட பார்த்துக்கலாம்.
அப்புறம் நம்ம பின்ன போட்டு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது பூசி எல்லாம் பெயின்லாம் அடித்ததுக்கப்புறம் அதை கொத்திட்டு இருந்தோம் அப்படின்னா அது கரெக்டாக இருக்காது. இப்போ நம்ம பைப் அடித்தாச்சு. அடுத்து பாக்ஸெல்லாம் ப்ராப்பராக கட் பண்ணி வச்சு அதுக்கு ஃபுல்லாக முடிச்சிடலாம். டிபிக்கு வர வேண்டிய பைப்பெலாம் டிபிக்கு விட்டுட்டு இப்போ பாக்ஸ் நம்ம எதுக்கு கட் பண்ணுறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நமக்கு அதுலேயே பாக்ஸ்லேயே பைப் வர்றதுக்கு ஹோல்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஆனால் நம்ம காடி எடுத்தது பாக்ஸுக்கு அந்த ஹோல்ஸுக்கு கரெக்டாக இல்லாமல் இருக்கும். அப்போ நம்ம அங்கே பெண்ட் பண்ணி போடுறது அவ்வளோக்கா நல்லா இருக்காது. அதனால் நமக்கு தேவையான இடத்த நம்ம கட் பண்ணி போட்டுக்கிட்டோம் அப்படின்னா அந்த ஹோல்ஸை நம்ம ஓப்பன் பண்ணாமல் அது ஒரு சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கிட்டோம் அப்படின்னாலும் நமக்கு பார்க்குறதுக்கும் கொஞ்சம் நீட்டாக இருக்கும். அதே டைமு அவங்களுக்கு கொடுத்துருக்க ஹோல்ஸில் கரெக்டாக போட்டோம் அப்படின்னா பாக்ஸை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ண முடியாது. பூசுகிறப்போ உள்ளே நமக்கு பேக் பண்ண மாட்டாங்க, அப்படியே வச்சு சும்மா பூசி விட்ருவாங்க. நம்ம ஃபிட்டிங்ஸ் போட்டு நாளைக்கு ப்ளக்கெல்லாம் குத்தி போடும்போது பாக்ஸ் லூஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல. இப்போ அதனால் நம்ம ப்ராப்பராக கட் பண்ணி கொஞ்சம் அவங்களுக்கும் லூஸாக இருந்தால் தான் அவங்களும் வச்சு பேக் பண்ணுவாங்க. டைட்டாக நம்மளே வச்சு பேக் பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்க அதுக்கு மேலேயே பூசிடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நம்ம எல்லாமே பைப்லாம் அடித்து எல்லாம் முடிச்சாச்சு. இப்போ இது ஆளுக்கு டிவி பாயிண்ட்டு, பின்ன எல்லாமே பாயிண்டெல்லாம் விட்டாச்சு. அதெல்லாம் நம்ம ஃபைனல் ஸ்டேஜில் வீடியோவில் பார்ப்போம் எந்தெந்த பாயிண்ட்டு என்னத்துக்குன்னு. இப்போ இதெல்லாம் சாமி ரூமுக்கு உள்ள பாயிண்ட்டு, அவுட்ரு பாயிண்ட்டு எல்லாமே ப்ராப்பராக எங்கெங்கே பாயிண்ட்டு கஸ்டமரும் கேட்டிருக்காங்களோ அங்கெல்லாம் ப்ராப்பரான பாயிண்ட்லாம் கொடுத்தாச்சு. இப்படி நம்ம முன்னாடியே பண்ணிடுறோம் அப்படின்னா பின்னாடி நமக்கு பூசினதுக்கப்புறம் நமக்கு வேலை அவ்வளோக்கா உடைக்கிறதுக்கு இருக்காது. பூசினதுக்கப்புறம் உடைச்சோம் அப்படின்னா அது திரும்ப பூசுறதுக்கு சங்கடப்படுவாங்க. அது நமக்குமே கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடாக இருக்காது. அதனால் முன்னாடியே கஸ்டமர்கிட்ட கேட்டு எங்கெங்கே பாயிண்ட் வேணும், என்னென்ன பாயிண்ட் வேணும் அப்படின்றத டீட்டெயிலாக கேட்டு நமக்கும் தெரியும் இங்கே எங்கெல்லாம் பாயிண்ட் இருக்கணும் அப்படின்றது. அந்த ஐடியாவுக்கும் சொல்லி அதுக்கும் அவங்ககிட்டையும் சொல்லி இங்கெல்லாம் இந்த பாயிண்ட்லாம் வேணும்னு அவங்ககிட்டையும் சொல்லி, இல்லை அவங்களுக்கும் ஒரு ஐடியா இருக்கும் அதையும் கேட்டு அதுக்கப்புறம் நம்ம ப்ராப்பராக பாயிண்ட் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா பூசினதுக்கப்புறம் நமக்கு எந்த ஒரு வேலையும் இருக்காது. இப்போ நம்ம ப்ளம்பிங் வந்து பூசினதுக்கப்புறம் நம்ம காடி எடுத்தோம்னா தான் கரெக்டாக இருக்கும். ஆனால் வயரிங்க்கு அப்படி நம்ம பூசினதுக்கப்புறம் காடி எடுக்கிறோம் அப்படின்னா அது நீட்டாக இருக்காது. அதே மாதிரி இதுவும் கொஞ்சம் ஃபாரஸ்ட் ஏரியா, அதனால் நம்ம பாயிண்ட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வெளியெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் கொடுத்துருக்கோம். ஏன்னா நைட்டானால் கொஞ்சம் ரொம்ப இருட்டாக இருக்கும். அதனால் ஃபுல்லாக நமக்கு கீழேயும் லைட் வேணும். அந்த ஒரு பர்பஸ்க்காக ஃபுல்லாக எல்லா சரௌண்டிங்லேயும் லைட் வச்சுருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். இதில் ஏதாவது தப்பு இருந்துச்சு அப்படின்னாலும் சொல்லுங்கள். இல்லை இதில் வேறு ஏதாவது இப்படி பண்ணியிருக்கலாம் அப்படின்னு இருந்தாலும் உங்களோட கமெண்ட் சொல்லுங்கள். ஏன்னா தப்பு பண்ணுறது அதை திருத்திக்கிறது தானே மனித இயல்பு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்சளவு உங்கள் சப்போர்ட் கொடுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இதில் இந்த வீடியோவில் ஏதாவது குறை இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். டாட்டா, பாய் பாய்.